Welcome Mangai textiles. மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல நீங்க எதிர்பார்த்த ஃபேன்சி saree, அது மட்டும் இல்ல சூப்பர் ஆஃபரோட இன்னைக்கு நம்ம பார்க்க போற saree எல்லாம் செமைங்க. நல்ல ஒரு ஆஃபர். என்ன ஆஃபர்னு பாக்குறீங்களா? இது வந்து த்ரீ சிக்ஸ்டிக்கு போட்டுட்டு இருந்த இந்த saree இப்போ டூ டபுள் நைன் மட்டும் தாங்க. செம்ம ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. அழகான இந்த ஃபேன்சி saree, ரோசா பார்டர் saree, chiffon saree, ரொம்ப super. Bandhani model, colour combination same. நீங்க வீடியோல பாக்குறதே தான். இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகு. பல்லுல பாத்தீங்கன்னா பெருசா பாந்தனி டிசைன் கொடுத்திருக்காங்க. கான்ட்ராஸ்டா பிளவுஸ் வந்திருக்கு. இந்த சாரியோட ரேட்டு டூ டபுள் நைன் மட்டும் தான். அடுத்தது நம்ம பாக்குறது சூப்பரான ஆனந்த ப்ளூ கலருங்க. ஃபுல்லா லீவ்ஸ் போடுறது, செல்ஃப் பார்டர், ரொம்ப அழகு saree. Same colour same design. And வந்து பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட ரேட்டு டூ டபுள் நைன். அடுத்தது நம்ம பாக்குறது செம்மைங்க அழகான டார்க் கிளிப்பச்சை colour, self border, same colour same design, ரொம்ப ரொம்ப அழகு சாரி, செம்மையா இருக்குங்க. கலர் தான் ஹைலைட். பல்லு பிளவுஸ், சாரியோட ரேட்டு டூ டபுள் நைன் மட்டும்தான். அட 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 சூப்பரா இருக்குங்க பாருங்க. அழகான ஒரு ஃபிளவர் டிசைன்ல அழகான ஒரு sandal with red colour colour combination, super. Border ஃபுல்லா டிசைன் கொடுத்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. சாரியோட வியூ பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கு பாருங்க. பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் செம்மையா கொடுத்திருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டு முன்னூத்தி அறுபது ரூபாங்க. செம்ம ஆஃபர்ல இன்னைக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம் டூ டபுள் நைன் மட்டும். சூப்பரான கலர் காம்பினேஷன், சிக்ஸாக் டிசைன் பாருங்க. அழகான சிக்ஸாக் டிசைன்ல ப்ளூ கலர் பார்டருங்க. சேம் டிசைனுங்க. பார்டர் ஃபுல்லாமே அழகான ஒரு கலங்கரி மாடல் கொடுத்திருக்காங்க. சாரியோட வியூ செமையா இருக்கு. இதோட முந்தான பாருங்க, ரொம்ப ரொம்ப பிரமாதமா கொடுத்திருக்காங்க. நல்ல ஒரு கலங்கரி மாடல்ல இதுல வந்து பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா வந்துருக்கு. சோ இந்த சாரியோட ரேட்டு முன்னூத்தி அறுபது ரூபாய். இதை நல்லா ஆஃபர் பண்ணி டூ டபுள் நைன் மட்டும்தான். செம்மையான டிசைன்ஸ் கலர் இந்த மாதிரி வந்திருக்கிற இந்த சாரி எல்லாம் உங்களுக்காகவே செம்ம ஆஃபர்ல கொடுத்துருக்கேங்க. நல்ல light weight chiffon saree. So சாரியோட வியூ கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. இதோட பல்லு பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல இருக்கு. சாரி பார்டர் கிரீன் கலர்ல இருக்கு. செம்மையா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டிசைன். அதோட முந்தி அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு டூ டபுள் நைன் மட்டும். அழகுங்க சாரி, செம்ம ஃபேன்சிங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம பார்த்த இந்த சாரி எல்லாமே ரொம்ப அழகு. சோ இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு ஆஃபர்ல இந்த சாரி போயிட்டு இருக்கு பாருங்க. பிடிச்சிருக்கலாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட பல்லு அண்ட் வந்து blouse. Saree rate only two ninety nine மட்டும்தான். அட அட அழகு அப்படிங்க. ஏன் அடடா சொல்றேன், அழகுங்க அழகுங்க. சாரியோட கலர் காம்பினேஷன் அவ்வளவு சூப்பர் பாருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலம்கரி மாடல் அண்ட் போச்சம்பள்ளி டிசைன்ல பார்டர் பாத்தீங்கன்னா டபுள் பார்டர் கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க, இந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ப்ளீட் வச்சு கட்டணும்னா அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. அழகான இந்த ஃபேன்சி சாரியோட முந்தி பாருங்க, கலம்கரி மாடல்ல கொடுத்துருக்காங்க. இதோட பிளவுஸ் கான்ட்ராஸ்டா கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டு டூ டபுள் நைன் மட்டும்.
அடுத்தது நம்ம பாக்குறதுங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாரி. நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. இப்ப திரும்பவும் நான் எடுத்து ரீஸ்டாக் போட்டிருக்கேன் பாருங்க. அழகான ஒரு கிரே ப்ளூ இல்ல நேவி ப்ளூன்னு கூட நம்ம சொல்லலாம். செம்ம ப்ளூ கலர்ல போடுறேன். டிசைன்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன் பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகு இந்த saree. So light weight chiffon saree. அதோட முந்தி சூப்பரா கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா இருக்கு. இந்த சாரியோட ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க, டூ டபுள் நைன் மட்டும் தான். அடுத்த கலர் பாருங்க, ஒரு நகாப்புள்ள பர்பிள் கலர், நல்ல ஒரு ஃபேன்சி டிசைன், ரொம்ப யூனிக்கா இருக்குங்க. செல்ஃப் டிசைன் பார்டரு ரொம்ப அழகு. இந்த சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் பல்லு நல்லா பாத்துக்கலாம் பாருங்க, ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. லைட் வெயிட் ஷிஃபான் சாரி. சாரியோட ரேட்டுங்க டூ டபுள் நைன் தான். த்ரீ சிக்ஸ்டி போட்டுருந்த செம்ம ஆஃபருங்க. சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குனு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் நம்ம பாக்குறது ஆனந்த ப்ளூங்க. ஆனந்தமா இருக்கு இந்த கலரை பார்க்கும்போது, அவ்வளோ சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு லீவ்ஸ் டிசைன்ல. சோ எல்லா சாரியுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். ஆஃபரும் பாத்தீங்கன்னா அதை விட சூப்பர். இதோட பார்டர் பாருங்க, முந்தில பெரிய பெரிய லீவ்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட பிளவுஸ்லயும் குட்டி லீவ்ஸ் கொடுத்து செல்ஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த சாரியோட ரேட்டு டூ டபுள் நைன் மட்டும் தான். அடுத்தது நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா செம்ம ஃபேன்சிங்க, செம்ம ஃபேன்சி ஆலிவ் கிரீன் கலர்ல பார்டருங்க. டிசைன்ஸ் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப ரொம்ப யூனிக்கா அழகா இருக்கு. ரொம்ப ஃபேன்சியா இருக்கு. இந்த சாரியோட பல்லு பாருங்க, அழகா கொடுத்துருக்காங்க. இதோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஆலிவ் கிரீன்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டு டூ டபுள் நைன் மட்டும். நாங்க பார்க்கும்போதே தெரியும் லுக் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. சூப்பரான எல்ல கிரீன், எல்ல கிரீன்ல அழகான சிக்ஸாக்குங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த சாரி இருக்கா மேம், இருக்கா மேம், ஏங்க இதெல்லாம் போயிடுச்சுங்கன்னு சொன்னேன். இப்ப திரும்ப உங்களுக்காக ரீஸ்டாக் எடுத்திருக்கிறேன். அப்ப நம்ம போட்ட ரேட்டு முன்னூத்தி அறுபது ரூபாய். இப்ப நம்ம போடுற ரேட்டு டூ டபுள் நைன், இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். வாய்ப்பே இல்லை. இதோட பிளவுஸ் பாருங்க, சாரி முந்தி பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிளவுஸ் ரொம்ப சூப்பரா இருக்குங்களா. இந்த சாரியோட rate only two double nine மட்டும். ரொம்ப ரொம்ப ஃபேன்சியா இருக்குங்க. ரெகுலர் வேற சாரி, ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில. ஆபீஸ் போறீங்களா, வேலைக்கு போறீங்களா, இந்த மாதிரி சாரி எடுத்து வச்சுக்கோங்க. டெய்லி டெய்லி ஒரு சாரி நம்ம கட்டிட்டு போலாம். செம்ம ஆஃபருங்க. கலர் பாருங்க, சூப்பரா இருக்கு. அழகான ஒரு கலம்கரி மாடல் பார்டர் பாத்தீங்கன்னா அழகான ஒரு கிளிப்பச்சை கலர்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. இதோட பல்லு வந்து பிளவுஸ். சாரியோட rate only two double nine மட்டும். ரொம்ப ரொம்ப அழகு. ஆரஞ்சு கலர், சூப்பரான ஒரு சிக்ஸாக் டிசைன். இந்த சிக்ஸாக் இப்படி வந்திருக்கு. Self border, same colour same design. Colour எல்லாமே செம்ம. இதோட முந்தி அண்ட் பிளவுஸ். சாரியோட ரேட்டு டூ டபுள் நைன் மட்டும் தான். சூப்பரான கலர் காம்பினேஷன். நிறைய நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க இந்த கலர் காம்பினேஷன் வேணும்னு. இன்னைக்கு வந்திருக்கு பாருங்க. ஃபாஸ்டா பிடிச்சிருந்தா ஃபாஸ்டா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.